கதை போமா, கதை போமா.
ஒரு ஊரில் ஒரு செட்டியார்.
ஒரு தாய் தந்தையருக்கு 2 மகன்கள், அண்ணன் தம்பி 2 பேர் தான். அவங்க தந்தைக்கு ஒரு ஆசை, நம்ம 2 ஆண் குழந்தைகள் வைத்திருக்கிறோம், யாராவது ஒரு நல்ல வழியில் போவதற்கோ அல்லது நல்ல கெட்டிக்காரத்தன்மை சம்பாதிக்கவோ வேறு வேலைகள் செய்வதற்கு உள்ள ஞானமோ இருக்கும் தான் அறிய ஆசைப்பட்டார். அந்த தந்தை வந்து என்ன செஞ்சிட்டாருன்னா, ஒவ்வொருத்தட்டையும் 100 ரூபா கொடுத்தார். இந்த 100 ரூபா பத்திரமா வச்சுருங்கப்பா, நானும் அம்மாவும் தேசாந்திரம் போகிறோம், அதாவது இந்தியா பூரா அங்கே நல்ல இடங்கள்லாம் சுற்றிட்டு பத்திரமா வருவாங்க, அந்த மாதிரி போகிறோம்ப்பா, இந்த 100 ரூபாயை தனியாக வச்சுக்கோங்க, வரும்போது இந்த 100 ரூபா பத்திரமா வச்சு எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்கார். உடனே ஒரு பெரிய தம்பி வந்து அந்த 100 ரூபாயை அப்படியே பத்திரமா வச்சுக்கிட்டே இருந்துட்டார். இந்த ரெண்டாவது பையனுக்கு வந்து கொஞ்சம் சுதாரிப்பான பையன். இந்த 100 ரூபாய்க்கு ஒரு ஏதோ பழங்கள் வாங்கி விற்கவும், அடுத்த நாள் இன்னொரு சின்ன சின்ன வியாபாரம் செஞ்சு அந்த 100 ரூபாயை 3000 ஆக்கி வச்சுட்டார். அந்த லாபத்தை வந்து அடுத்து பெருசாக்கி பெருசாக்கி இந்த கடை அந்த கடை இன்னொரு பொருளை வாங்கி விற்கிறது வச்சுட்டார். அவர் ஒரு 10 மாதம் கழித்து வந்து கேட்குறார், என்னப்பா நான் கொடுத்த 100 ரூபா பத்திரமா வச்சுருக்கீங்களான்னு கேட்கவும், ஆ பத்திரமா வச்சுருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி பெரிய பையன் வந்து 100 ரூபாயை கொடுத்துட்டார். சின்ன பையன் மகனை கேட்குறார், நீ என்னப்பா செஞ்சுருக்க? அப்பா நான் 100 ரூபாயை செலவழிச்சிட்டேன். செலவழிச்சேன்னா ஒன்று, அதாவது பொருளை வாங்கி விற்றேன், பிறகு மறுநாள் அந்த இன்னொரு பொருளை வாங்கி விற்றேன், இப்படி வச்சது 3000 ரூபா ஆயா வச்சுருக்கேன், அந்த 100 ரூபாய்க்கு பதிலாக 3000 ரூபா ஆக்கி வச்சுருக்கேங்கும்போது தந்தைக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. இவர் வந்து உண்மையாக நடக்கிறதுனால நினச்சி ஒரு அப்பாவியாக இருந்திருக்காரு. இருந்தாலும் அந்த நான் சொன்ன மாதிரி 100 ரூபாயை 3000 ரூபாய் ஆக்கி வச்சுருக்காரு. இவர் தான் நம்ம கடைகளுக்கோ மற்ற செயல்களுக்கு இவருடைய திறமை, ஒரு சுதாரிப்பு, ஞானம் இருந்தால் தான் பிழைக்க முடியும். உலகத்தில் எல்லோரும் சம்பாதிக்கத்தான் வேணும், சம்பாதிச்சு பணம் கிடைச்சா தான் வாழ்க்கை ஓடும். அதனால் இவர் என்ன செஞ்சார், சின்ன மகனுக்கு எல்லா கடைகளையும் பொறுப்பை கொடுத்துட்டார். பெரிய தம்பிக்கு யார் ரூபாய் கொடுத்தாலும் பத்திரமா வச்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு நேர்மையானவர்.
அந்த அதுவும் ஒரு நல்ல இதாக எடுத்துட்டார். இருந்தாலும் சின்ன மகன் செய்தது பாராட்டி தன்னுடைய பொறுப்புகளை அவருக்கு கொடுத்துட்டார். அதனால் பாருங்கள், சும்மா நம்ம ஆறறிவு படைத்தவங்க அந்த இதில் அந்த திறமையை உபயோகித்து பெரியவங்களாக வரணும். அதுதான் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது, அவருக்கும் நல்லது. இந்த மாதிரி ஒரு கோளாறாக நடந்துக்கிற ஞானம் நமக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்கணும். யோசனை பண்ணணும், ரொம்ப யோசனை பண்ணணும், இதை வச்சுட்டு என்ன செய்கிறதுன்னு. அதோடு அவருக்கு தைரியம் இருந்திருக்கு. அந்த 100 ரூபாயை வச்சு அப்படியே கொடுத்துரும், செலவழிஞ்சு போயிடுமோங்கிற இதில் அதில் ஒரு தைரியம் இருந்தது. அது செலவழிஞ்சு அது கூர்மையாக கவனித்து ஒரு அந்த யோசனை வரும்ல, தைரியமாக அந்த 100 ரூபாயை வச்சுக்கிறவங்களுக்கு அதுக்கு ஒரு தைரியம், எப்படி சமாளிக்கணுங்கிற ஒரு இதுவும் வரும். அந்த மாதிரி ஒரு கெட்டிக்காரத்தனம் அதில் வரும் யோசனை பண்ணால். அதனால் நம்ம எந்த ஒரு செயல்லையோ இதுலேயோ ஒரு கோளாறான யோசனை பண்ணி சிறப்பாக வாழ வேண்டும். இதிலேருந்து என்ன தெரியுது? நம்மளும் அந்த மாதிரி ஒரு புத்தி கூர்மையாக இருந்து செயல்பட வேண்டும். நீதிமான்.